வணக்கம். நம்ம எல்லாருக்குமே நம்ம தோட்டத்தில் உள்ள மண்ணில் நிறையா நல்லது செய்கிற நுண்ணுயிர்கள் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசையாக இருக்கும். அது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சுலபம். அதுக்கு தேவையானது ரெண்டு பொருள் தான். ஒன்று சாணம், இன்னொன்று தோட்ட மண். எங்கள் தோட்டத்தில் எடுத்துக்கலாம். எங்கள் தோட்டம் காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில ஒரு குட்டி சுவர் இருக்கும். அதுக்குள்ளே நிறைய மண் போட்டு நிறச்சி அதில் செடிகள் வச்சுருக்கோம். அதுக்குள்ளே கத்தரிக்காய், சுண்டக்காய், முல்லை, பரங்கிக்காய், துளசி, பன்னீர் ரோஸ், வெட்டிவேர், ஷாம்பு ஜிஞ்சர், மருதாணி, கருவேப்பிலை, பாகற்காய், வாழை, இன்னும் கீழே நிறையா செடி இருக்காங்க. செம்பருத்தி எல்லாம் இருக்காங்க. எல்லாம் நல்லா தான் வந்துட்டுருக்காங்க. தோட்ட மண் எடுத்தாச்சு. நல்லா ரெண்டுலேயும் தனித்தனியாக சாணத்துலேயும் மண்லேயும் தனித்தனியாக தண்ணி போட்டு பிசைஞ்சு எடுத்துடணும். இப்போ கையில் முழங்கை முடிய நல்லா பூசிட்டு நிழலில் 10 நிமிஷம் அப்படியே காய வைக்கணும். காஞ்சதுக்கப்புறம் அதை திருப்பி கழுவிடணும். அப்போ நம்ம கையில் வந்து சாணத்தோட வாசம் வீசும். அடுத்தது மண்ணை அது மாதிரியே கரைச்சி வச்சுருக்க மண்ணை கையில் பூசணும். அதே மாதிரி 10 நிமிஷம் நிழலில் காய வைக்கணும். காய வச்சதுக்கப்புறம் கழுவும் போது கையில் அந்த மண் வாசம் மட்டும் வீசுனா நம்ம நிலத்தில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குதுன்னு அர்த்தம். சாணத்தோட வாசம் வீசுனா நிறைய நுண்ணுயிர்கள் இல்லைன்னு அர்த்தம். நன்றி.